Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி பிரபலம் அவங்க வந்து ரீசெண்டாக அவங்களோட காதலை வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களோட காதல் பார்ட்னர் யார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும், யார் அவங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பிக் பாஸ் பிரபலம் லாஸ்ட் சீசனில் ரொம்பவே ஃபேமஸாக எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு தமிழ் பேச்சாளர் நம்மளோட மஞ்சரி. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பர்சன் தான். ரொம்பவே சூப்பரான ஒரு பர்சனும் கூட, இன்னர் அண்ட் அவுட்டர் அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக அந்த பிக் பாஸ் ஹவுஸ்லேயுமே இருந்தாங்க. இவங்க தான் ரீசெண்டாக என் கடல் அவன் அப்படின்னு சொல்லி ஒரு பிக் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க, ஒரு இளையராஜா சாங்கோட. யாருடா இது? ஆனால் அவங்க லைஃப் பார்ட்னர் அப்படின்னு மட்டும் தெரிஞ்சது. சீக்கிரமாகவே ரிவல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு பிக்கை வந்து போஸ்ட் பண்ணி, அது எப்படி வெறுங்கையோடு வருபவர்களுக்கு எப்போதும் பை நிறைய புன்னகைகளை நிரப்பி நிரப்பி அனுப்புகிறாய், உடுத்திய பிம்பங்களை எல்லாம் உடைத்து என் கன்னக்குழியில் புதைந்துவிட்டு ஈறு தெரிய சிரிக்கும் இந்த எண்ணெய் எனக்கு பிடிச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேர்டு இருக்கு பார்த்தீங்களா, ஈறு தெரிய சிரிக்கும் எண்ணெய், அது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் ஹாப்பியில் இருந்தோன்னா தான் அந்த மாதிரிலாம் சிரிப்போம். அந்த மாதிரி சிரிக்கிற எண்ணெய் எனக்கே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மஞ்சரி ஆல்ரெடி வந்து விவாகரத்தானவங்க அப்படின்னு தெரியும் உங்க எல்லாருக்குமே. இது இப்போ அவங்களோட பர்சன், அவங்களோட லைஃப்பில் ஒரு பர்சன் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காரு. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. மஞ்சரிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையும் இருக்காங்க. வாழ்த்துக்கள் மஞ்சரி. இந்த பியூட்டிஃபுல்லான லைஃப், இந்த ஈறு தெரிய சிரிக்கிற அந்த ஒரு சிரிப்பு உங்கள் லைஃப் லாங்க்கும் இருக்கணும்.